ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம்.
இப்பொழுது இருக்கிற வானங்களும் பூமியும் இந்த வார்த்தையினா அந்த வார்த்தையினாலே அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டு தேவ பக்தி இல்லாதவர்கள் நியாயத்தீர்க்கப்பட்டு அழிந்து போகும் நாள் வரைக்கும் காக்கப்பட்டிருக்கிறது.
வைக்கப்பட்டது. ஹல்லேலூயா. இந்த உலகம் வந்து அழிவுக்கு நேராக போய் கொண்டிருக்கிறது. அந்த அழிவு வந்து அக்னியினால் உண்டாகும். நம்ம எல்லாருக்குமே தெரியும். கர்த்தர் வந்து அக்னியினால் வந்து சோதிப்பார், அழிக்கவும் எத்தனமாக இருக்கிறார். வர எதிர்காலம் வந்து நன்மைக்கான்னு பார்த்தீங்கன்னா தெய்வ பிள்ளைகளுக்கு அது நன்மையாக இருக்கும். ஆனாலும் இந்த உலகம் எதுக்கு நேராக போயிட்டுருக்குன்னா ஒரு அழிவுக்கு நேராக போயிட்டுருக்குது. நம்ம தப்பி பிழைத்திருக்கிறோம். ஹல்லேலூயா. இயேசுவோட நாமத்தினால இயேசுவுக்குள்ளாக நம்ம எல்லாரும் தப்பி பிழைத்திருக்கிறோம். சில நேரத்தில் நம்ம வாழ்க்கையில் போயிட்டு இருக்கும்போது உளையான சேற்றில் காலை வச்சுருப்போம், படுகுழியில் விழுந்திருப்போம் தெரியாமல். அதுலேருந்து வெளில வர முடியாமல் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்க நேரங்களில் கர்த்தர் ஏதாவது ஒரு ஏதாவது ஒன்று பண்ணி நம் நம்மளை காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார். தப்பி பிழைக்கிறதுக்கு வழி இல்லாத நேரத்தில் தப்பி பிழைக்கும்படியான ஒரு போக்கை கர்த்தர் நமக்காக உருவாக்குகிறார். ஹல்லேலூயா. இந்த மாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மாதம் முடிகிற நேரத்தில் கர்த்தர் சில வார்த்தைகளை சொல்லி இந்த மாத வருடம் முழுவதும் நம்மளை வந்து வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். என்னன்னா, சில நேரங்களில் நான் எப்படி இதை மாட்டிக்கிட்டேனே தெரியல, மாட்டிக்கிட்டேன், இதோட அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்ன நேரத்தில் கர்த்தரோட பிள்ளைங்களுக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், தப்பி செல்லும்படி ஒரு போக்கு நிச்சயமாக உண்டு. ஏன்னா சோதிக்கப்படுற எல்லாருக்கும் அவர் உதவி செய்கிறாரு. அந்த சோதனையை ஜெயிக்க கர்த்தர் பலனை தருகிறாரு. ஏன்னா இந்த உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, இந்த உலகத்தில் வந்து பாடுகள் உண்டு, சோதனைகள் உண்டு, எல்லாமே உண்டு. ஆனால் உலகத்தை ஜெயிக்க கர்த்தர் கிருபை கொடுக்கிறார். அதான் இன்னைக்கு ஒரு வசனம், தப்பி பிழைக்க வழி இல்லாத நேரத்தில் தப்பி பிழைக்கும்படி ஒரு போக்கை உருவாக்குகிறார். பக்கத்தில் பார்த்து சொல்லலாம், தப்பி பிழைக்க ஒரு போக்கு இல்லாத நேரத்தில் தப்பி பிழைக்கும்படி தப்பி பிழைக்கும்படி ஒரு போக்கை கர்த்தர் நமக்கு உண்டாக்கி கொடுக்கிறார். மாட்டி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் ஒரு மாதம் முடிக்க போகிறோம். இனி வர பதினோரு மாதத்தை ஏதாவது நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா கூட இந்த வார்த்தை உங்களை உங்களை பலப்படுத்தி கர்த்தர்கிட்ட கொண்டு வரும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நம்ம போகிற போக்கில் நம்மளை சோதிக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கும், விழுறதுக்கும் பல காரணங்கள் இருக்கும். முறையான சேரில் போய் காலை வச்சுட்டு எடுக்க முடியாமல் இருக்கும். அந்த காலை எடுக்கும் பார்த்தா இந்த காலம் போய் மாட்டிக்கும் இல்லையா? குழியில் போய் விழுந்துட்டோம்னா ஏந்தி வரதுக்குன்னா எவ்வளோ பெரிய குழியில் விழுந்துன்னு கூட தெரியாமல் இருக்கும். இருள் சூழ்ந்திருக்கும், வழி தெரியாமல் இருக்கும். அதான் மாட்டிக்கிறது. தப்பி பிழைக்குன்னா இதுக்கப்புறம் அடுத்து நம்மளால என்ன செய்யறதுனே தெரியாத அப்படிங்கிற அளவுக்கு நம்ம மாட்டிட்டு இருக்கிற விஷயத்துல கர்த்தர் தப்பி செல்லும்படியான ஒரு போக்கை உண்டாக்கி இருக்கிறார். இந்த உலக அழிவிலிருந்தே நம்ம பிரித்து எடுத்திருக்கிறார். இந்த உலகம் அழிவுக்கு நேராக போயிட்டு இருக்கு, ஆனால் நம்ம எல்லாம் ஜீவனுக்கு நேராக போயிட்டு இருக்கோம். ஹல்லேலூயா. நித்திய ஜீவனுக்கு நேராக நம்ம போயிட்டு இருக்கிறோம்.
அந்த அழிவுலேருந்தே கர்த்தர் நம்மளை தப்பி வச்சுட்டாருன்னா இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதை எப்பவுமே நாங்கள் புரிஞ்சுக்கோங்க. உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர். எடுத்து வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம். தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். தேவன் உண்மை உள்ளவராகவே இருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம்.
மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்கி உண்டாக்குவார்.
ஆ சோதனை கூட தப்பி செல்லும்படியான ஒரு போக்கை உண்டாக்கிறார். உங்கள் ஆழ் மனதில் நான் ஒரு வசனம் எழுதப்பட்டிருக்கணும். என்னன்னா, எதுவுமே முடிஞ்சிச்சு அப்படின்னு கிடையாது. தேவ பிள்ளைங்களுக்கு தப்பி செல்லும்படியான ஒரு போக்கு நிச்சயமாக உண்டு. ஒரு வழியை கர்த்தர் உருவாக்கியிருக்கிறார். பவுலோட லைஃப்பை நம்ம மூணு மூணு சாப்டர் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் முதலாவது வந்து பார்த்தோம்னா பவுல் அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாம் அதிகாரம் வாசித்த மாதிரி பவுல் வந்து சிறைப்பட்டு அவர் ஆண்டவருக்காக பாடுபட்டார். வசனங்கள் பிரசங்கித்ததுனால சிறையில் போட்டாங்க. சிறையிலேருந்து ரிலீஸ் பண்ணி ராயன் கிட்ட ஒப்பு கொடுக்க போகிற நேரத்தில் அவங்க வந்து ஒரு கப்பல் பிரயாணம் மேற்கொள்ள மேற்கொள்ளணும். அந்த கப்பல் பிரயாணத்தில் போகும்போது பவுல் சொல்கிறாங்க, இந்த தீவுலேயே நின்றலாம், இதுக்கப்புறம் போகணும் அப்படின்னா நமக்கு சேதம் தான் உண்டாகும் அப்படின்னு சொல்லி கிரேத்தா தீவுலேயே நம்ம நின்றணும், இதுக்கு மேலே போக வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் வந்து கூட இந்த நூற்றுக்கு அதிபதி போர் சேகவர் இருக்கிறாங்க. சிறையில் இந்த கைதிகளும் அந்த கப்பலில் இருக்காங்க. பவுல் இருக்கிறாரு, சிறை கைதிகள் இருக்கிறாங்க, போர் சேவர் இருக்கிறாங்க, நூற்றுக்கு அதிபதினு ஒருத்தர் இருக்காரு. அவர் கையில் தான் பவுல் ஒப்பு கொடுத்து அந்த கப்பல் பிரயாணத்தில் போயிட்டு இருக்காங்க. கப்பல் பிரயாணம் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஈஸியாக அப்படியே கப்பல் எடுத்துகிட்டு போ போகிறது கிடையாது. நிறைய பாறைகள் இருக்கும் நடுவில், ஆழமாக இருக்கும், தாங்க முடியாத ஒரு காற்றடி காற்றடிக்கும். என்ன அது வந்து தப்பி பிழைக்க முடியாத இடத்துல தான் அவர் வா அந்த கப்பல் சேதம் நடந்தது அன்னைக்கு. பவுல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இதில் போயிட்டு இருக்கும்போது, இல்லைப்பா இதுக்கு மேலே போனால் நம்ம இந்த கரையில நம்ம இறங்கிடுவோம், இதுக்கு மேலே போகணும் அப்படின்னா நம்ம வந்து உயிர் பிழைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அங்கே இருக்கவங்க யார் பேச்சு கேட்பாங்க? கப்பல் மாலுமி அந்த இதுலேயும் அங்கே இருக்கிறவங்க பேச்சு தான் கேட்கறதுனால போர்ச்சேவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை மாலுமி பேச்சை கேட்டு நம்ம இதுலேருந்து மூவ் பண்ண போ மூவ் பண்ணி போயிடலாம், இந்த கப்பலை தான் அடுத்தது நம்ம போய் ராயனை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து வாசிச்சிங்க அப்படின்னா பதினொன்றாவது வசனம், இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினொன்று.
நூற்றுக்கு அதிபதி பவுலினால் சொல்லப்பட்டவைகளை பார்க்கிலும் மாலுமியையும் கப்பல் எஜமானையும் அதிகமாய் நம்பினான்.
அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் காற்றுக்கெல்லாம் பேர் வைக்கிறாங்கல்ல, புயலுக்கு பேர் வைக்கிறோம்ல நம்ம, என்ன வர்தா புயல் அது இதுன்ட்டு. பவுல் காலத்தில் பேர் வைக்கப்பட்டது. வாசிக்கலாம் அந்த பதிமூணாவது வசனம், பதி பதினாலு பதினாலு
கொஞ்ச நேரத்துக்குள்ளே யூரோக்கிலித்தோன் என்னும் கடுங்காற்று அதில் மோதிற்று.
கிளித்தோன் என்னும் கடுங்காற்று அதில் மோதிற்று. பாருங்க, அப்போவே வந்து அவர் ப பவுல் சொல்கிறாரு, இது போவேணான்னு சொல்லி அவங்க ரன் பண்ணி போகிறாங்க பார்த்தீங்களா. அப்போ பெரிய காற்று அடிச்சுது.
திருப்பி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தப்பிக்க வழி இல்லாமல் க கப்பலை மூவ் பண்ண முடியாது. பெரிய காற்று அடிச்சுன்னா கப்பலை மூவ் பண்ண முடியாது. அது போகிற போக்குலேயே போகிறாங்க. பவுல் சொல்கிறது யாரும் கேட்கல. மெதுவாக தான் காற்று அடிச்சுன்னு நினச்சாங்க. ஆனால் பெரும் புயல் காற்று அடிச்சுது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அது போகிற போக்குலேயே போகணும். ஏன்னா அதுக்கு எதிர்த்து நம்ம படகை போட்டோம்னா அது அது டைரக்ஷன் வேறு டைரக்ஷன் போகும், காற்று அடிக்கிற டைரக்ஷனை நம்ம இழுத்துட்டு போயிடும், அப்படி தானே? அதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஒரு வசனம் அழகாக சொல்லப்பட்டிருக்கு. கப்பல் அதில் அகப்பட்டு கொண்டு, பதினஞ்சாவது வசனம், காற்றுக்கு எதிர்த்து போகக்கூடாதபடியினால் காற்றின் போக்கிலே கொண்டு போகப்பட்டோம். சில நேரங்களில் நம்ம வாழ்க்கையில் அப்படிதான் பயங்கரமாக புயல் வீசி கொண்டுட்டு இருப்போம். நம்ம அதை எதிர்த்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி மாட்டிப்போம். இந்த மாதிரி விட்டுறணும். அடிக்குதா அது அடித்து முடிகிற வரையும் விடணும். அது எங்கே போய் நம்ம கொண்டு போய் சேர்க்கிறது போகட்டும், என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்றோம். எதிர்த்து இது பண்ணோம் அப்படின்னா யாருக்கு சேதாரம்? நமக்கு தான் சேதாரம். ஒரு புயல் தாங்க முடியாத பிரச்சனை இருந்துச்சுன்னா அமைதியாக விட்டுருங்க, அது ஓயட்டும். ஓஞ்சதுக்கப்புறம் ஒரு நல்ல வழி கண்டிப்பாக ஒரு கரையை கர்த்தர் காமிப்பார். இந்த இடத்துல அவங்க வந்து போராடினாங்கன்னா விழு கப்பலே அழிஞ்சிருக்கும். ஏதாவது டைரக்ஷன் மாற்றி ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா அது எங்கேயாவது பா பார்ட் பார்ட்டாக பீஸ் பீஸாக வந்து கப்பல் உடஞ்சி எங்கேயாவது போயிருந்துருக்கும். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த நேரத்தில் போகிற போக்கிலே விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு சொன்ன என்னதுன்னா பாறைகள், அப்புறம் சொறி மண் அப்படின்னா அது விழுங்குற மண், அது அது போணுச்சுன்னா அப்படியே விழுந்துடும். இதெல்லாம் இவ்வளோ இது இருக்குது ஒரு கப்பல் சேதா கப்பல் பயணத்தில் இவ்வளோ இது இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஒவ்வொன்றா போயிட்டே இருக்கிறாங்க. பவுலுக்கு ஒரே பயம், ஐயோ நான் கண்டிப்பாக நம்ம வந்து இதாகிடுவோம் அப்படி இப்படின்னு. ஆனால் தெய்வத்துக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நீ பயப்படாத, நீயும் உன்னோடு இருக்கிறவர்களும் தப்பி பிழைக்கும்படி கர்த்தர் வந்து ஒரு போக்கை உண்டாக்குனார். இருபத்தி ரெண்டாவது வசனம் வாசிங்க.
ஆகிலும் திடமனதாய் இருங்கள் என்று அப்பொழுது
ஆகிலும் திடமனதாய் இருங்கள் என்று இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்கிறேன்.
இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்கிறேன்,
கப்பற் சேதமே அல்லாமல் உங்களில் ஒருவனுக்கும் சேதம் வராது.
உங்களுக்கு பிராணச்சேதம் வராது. ஏனென்றால் என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான தேவனுடைய தூதனானவன் இந்த ராத்திரியிலே என்னிடத்தில் வந்து நின்று, பவுலே பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னுடன் கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றான். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு புயல், அப்புறம் பாறை, அப்புறம் சொறி, அந்த மணல்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா யாரும் சாப்பிடவே இல்லை. பதினாலு நாள் அவங்க யாருமே சாப்பிடவே இல்லை. போயிட்டே இருக்கும்போது என்னென்னா பிரைட்டாலாம் இருக்காது, இடமே தெரியாத அளவுக்கு ஒரு இருளாக தான் இருக்கும். அந்த நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இருபதுலாம் பார்த்தீங்கன்னா அநேக நாளாவது சூரியனாவது நட்சத்திராவது காணப்படாமல் மிகுந்த பெருங்காற்று மழையும் அடித்து கொண்டிருந்தபடினால் இனி தப்பி பிழைப்போம் என்னும் நம்பிக்கை முழுமையும் அற்று போயிடுச்சு. இந்த வசனத்தை திருப்பி வாசிக்கிறேன். அநேக நாள் சூரியன் இல்லை, நட்சத்திரம் இல்லை, இருள், தப் எப்படி இருக்கும் பாருங்க. ஏன்னா அவங்களுக்கு வழி தெரியல, அடுத்து எப்படி போகணும்னு தெரியல.
மழை வேற, பெருங்காற்று வேற, ஒரு ஒன்று வந்தாலே நம்மளால் தாங்க முடியாது, எல்லாம் சேர்ந்து ஒரே டைம் வந்தால் கண்டிப்பாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் ஆண்டவர் திருப்பி வந்து அவன்கிட்ட என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு கர்த்தரை தான் தெய்வ தூதன் உங்ககிட்ட வந்து என்ன சொல்றாருன்னா, பெருங்காற்று அடிக்கட்டும், இருளாவே இருக்கட்டும் லைஃப், ஒரு ஒரு சின்ன வெளிச்சத்தை கூட நீ பார்க்காம இருந்தால் கூட பரவாயில்ல, மழை அடித்தாலும் பரவாயில்ல, வெயில் வெயில் மழை பெஞ்சு பெருங்காற்று அடித்தாலும் பரவாயில்ல, வெயிலை நீ பார்க்கலனாலும் பரவாயில்ல, உனக்கு தப்பி செல்லும்படியான ஒரு போக்கை கர்த்தர் உண்டாக்குகிறார். உங்களுக்கு உங்கள் பிராணனுக்கு எந்த ஒரு சேதமும் வராது. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு வச்சிருந்த நாள் வரையும் கூட இருக்கிற சிலதெல்லாம் விழுந்து போகலாம், அது விழுந்து போகட்டும், அது உங்கள் பாதுகாப்புக்காக தான். சில போராட்டத்தின் போது நம்மக்கிட்ட இருக்க நிறைய விஷயத்தை நம்ம இழந்திருப்போம், நிறைய காரியங்கள் நம்மளை விட்டு போயிருக்கும், அதெல்லாம் நல்லதுக்கு தான். ஏன்னா அது கர்த்தர் நம்ம பிராணனை காக்கும்படி அதெல்லாம் விழும்படி செய்திருக்கிறார். ஏன்னா இவங்க கப்பல் பிரயாணத்தில் போகும்போது சில விஷயத்தெல்லாம் எடுத்து போடு போட்டாங்க. அவங்க சாப்பிட வச்சிருந்த பொருள், அவங்க என்ன எடுத்துகிட்டு போனாங்க, விலை மதிப்பற்ற பொருள்லாம் கப் கப்பலிருந்து கடலில் தூக்கி போட்டாங்க. ஏன்னா படகு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சில நேரங்களில் சில பெரிய போராட்டங்களிலும் சோதனைகளிலும் சில விஷயத்தை நம்ம விடும்போது அதுக்காக ஒரி பண்ணாதீங்க. நம்ம பிராணன் ரொம்ப முக்கியம் கர்த்தருக்கு. ஹல்லேலூயா. சோதனையில் உங்கள் பிராணனை கர்த்தர் அழிவுக்கு தப்பு வைக்கிறார். அதனால இதெல்லாம் இழந்துட்டேன் இந்த போராட்டத்தில், இதுலேருந்து எப்படி மீட்டெடுப்பேன் அப்படிலாம் கிடையாது. அது உங்கள் ஜீவனுக்காக தான் கர்த்தர் அதெல்லாம் விட வச்சிருக்கிறார். ஸோ இந்த இதே மாதிரி பவுல் வந்துட்டு சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அவங்க ச பவுல் வந்து தைரியம் சொல்கிறாரு. பவுலும் அந்த போராட்டத்தில் தான் இருக்கிறாரு. நம்ம வீட்லேயும் நம்மளும் சரி இந்த மாதிரி ஒரு மனுஷன் நம்ம கூடவே இருப்பாங்க. எவ்வளோ போராட்டத்துலேயும் இது ஒன்றும் இல்லை பார்த்துக்கலாம், இது ஒன்றும் இல்லை, கர்த்தர் வந்து நம்மளை வந்து ஒன்றும் பண்ண விட மாட்டார், இதில் வந்து நம்மளை மாட்டிக்கூட மாட்டார் அப்படின்னு சொல்லி தேற்றுறதுக்கு பவுல் மாதிரி நம்மளை கர்த்தர் வச்சிருக்காரு நம்ம குடும்பத்தில். ஏன்னா பவுலும் அந்த கப்பல் பிரயாணத்தில் இருக்கும்போது இல்லை இல்லை நீங்கள் சாப்பிடுங்க, போஜனம் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு திடமனதை வந்து யார் சொல்கிறாருன்னா பவுல் வந்து அந்த ஜனங்களுக்கு சொல்லி அந்த பிரயாணம் அந்த அந்த பிரயாணம் முடிகிற வரையுமே அவரை வந்து தேற்றிருக்கிறார் அந்த ஜனத்தை. எடுத்து வாசிக்கலாம். அது இருபத்தி ரெண்டில் சாரி இருபத்தி ஏழாம் அதிகாரத்தில் முப்பத்தி நாலு.
ஆகையால் போஜனம் பண்ணும்படி உங்களை வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் தப்பி பிழைப்பதற்கு அது உதவியாய் இருக்கும். உங்கள் தலையிலிருந்து ஒரு மயிரும் விழாது என்றான்.
ஒரு மயிரும் விழாது என்றான். நாற்பத்தி நாலு பார்த்தீங்கன்னா, மற்றொரு சிலர் பலகைகள் மேலும் சிலர் கப்பல் துண்டுகள் மேலும் போய் கரையேறவும் கட்டளையிட்டான். இவ்விதமாய் எல்லாரும் தப்பி கரை செய்தார்கள், கரை சேர்ந்தார்கள். ஹல்லேலூயா. அப்போ வந்து ஒவ்வொரு